ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மட்டி பழம்னு சொல்லி ஒரு பழத்தை சொல்லுவாங்க. அதாவது மட்டி பழம்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து சளி தொல்லை இருந்தாலோ என்ன ஒரு தொல்லை இருந்தாலும் பொதுவாக வந்து சளி பிடிச்சா வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சளி பிடிச்சாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழம் தாங்க இந்த மட்டி பழம். பாருங்கள், மட்டி பழம்னு சொன்னால் இது வந்து பிஞ்சான்னு கேட்டால் இது பிஞ்சு இல்லை, இந்த பழத்துடைய விளைச்சலே இவ்வளோ தாங்க. அதாவது சிறிய பழமாக இருக்கும். டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது தேன் மட்டின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்குங்க இந்த மட்டி பழம். பாருங்கள், மட்டி பழம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பெரிய அளவெல்லாம் வந்து ஒன்றும் மரம் வளராது, நார்மலாக தான் வளரும். ஆனால் இதனுடைய குலை வந்து இது ஒழுங்கான பராமரிப்பு இல்லாததுனால சிறிய குலையாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து அங்கே தூரத்தில் பாருங்கள், அதாவது ஓரளவு நல்லா பெரிய குலையாக பாருங்கள், நல்லா வளர்த்தியான குலையாக தான் போடும் மட்டி குலை. பாருங்கள், இந்த மட்டி குலை பார்த்திங்கன்னா வந்து அதாவது எந்த நோய் இருந்தாலும் எந்த வியாதிக்காரர்களுக்கும் இந்த மட்டி பழத்தை கொடுத்தோம்னு சொன்னால் அது எந்த ஒரு சைடு எஃபெக்டையும் உண்டு பண்ணாது. மட்டி பழம் நிஜமாவே ஒரு சிறந்த ஒரு இயற்கையின் வரப்பிரசாதம். நிஜமாவே கேரளத்தில் வாழக்கூடிய மக்களும் சிரமம், அதாவது வரம் பெற்றவர்கள் தான். பாருங்கள், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து நல்ல மிளகு தரையிலையும் கொடிகளையும் அப்படி அங்கங்கே காய்ச்சி கிடக்குது. பாருங்கள், கொத்து கொத்தாக அங்கே நல்ல மிளகு காய்ச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து மாமரம் அங்கங்கே பூத்து காய்ச்சிருக்குது. அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து கொல்லா மரம். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வாழை மரங்கள். அதில் முக்கியமாக வந்து இந்த மட்டி, அதாவது நிறைய வகைகள் இருக்குது. அதில் மட்டி வாழைப்பழம், அதாவது செந்தூரன் வாழைப்பழம் அங்கங்கே போட்டிருக்காங்க. அதாவது செவ்வாழைன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து இந்த மட்டி பழமும் அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து இந்த மட்டிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டு, சளி எந்த ஒரு தொல்லை இருந்தாலும் எந்த ஒரு நோயாளிக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வகை தான் மட்டி வகை. பாருங்கள், இந்த மரம் பார்த்திங்கன்னா வந்து இந்த பழமும் சிறியதாக தான் இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா வாழை கன்றுமே வந்து பெரிய அளவிலலாம் வந்து தண்டுலாம் பெரிய அளவில் இருக்காது, நார்மலாக சிறிய அளவில் தான் இருக்கும் இந்த மட்டி வாழையுடைய தண்டு கூட. பார்த்திங்கன்னா வந்து இந்த மட்டி வாழை ரொம்ப வந்து ரொம்ப நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்காவது அதாவது லைஃப்பில் வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு முறை. ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி ஆகணும். அதாவது களவையும் கற்று மரம்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் வந்து வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு போயிடணும். நான் வாழ்க்கையை ஒரு முறை தான், அதாவது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு போகக்கூடியது தான் வாழ்க்கை. அப்போது தான் வந்து எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு மீண்டும் நம்முடைய சேனலில் இயற்கை விவசாயம் கலை சார்ந்த தகவலோடு பார்க்கலாம். நன்றி.